நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். சன் ஃபார்ம்ஸுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய விற்பனை பதிவில் ஒரு குறைந்த விலையில் ஒரு அருமையான சினை மாட்டோட விற்பனை பதிவு பார்க்கலாங்க. வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து ஒரு ஆதரவு கொடுங்க. வாங்க வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். நம்ம இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய மாடு பார்த்துட்டிங்கன்னா ஒரு நல்ல ஒரு அருமையான சினை மாடுங்க. நல்ல ஒரு மொட்டை டைப்பில் ஒரு ஜெர்சி சினை மாடாக விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. மாடு பார்த்திங்கன்னா இரண்டாம் மீத் சினையாக இருக்குதுங்க. தற்போதைக்கு வந்து ஒன்பது மாதம் வந்து சினையாக இருக்குதுங்க. இன்னும் கன்று போடுறதுக்கு ஒரு அதிகபட்சமாக இன்னொரு இருபத்தஞ்சி நாள் பக்கமாகவே டைம் இருக்குதுங்க. மாட்டோட பல்லமைப்புன்னு பார்த்தீங்கன்னா கடை முளப்புங்க. இந்த ஈத்தில் தான் வந்து பல்லு வந்து சேர்மானமாக இருக்குதுங்க. தலையீத்துலேயே வந்து பதினோரு லிட்டர் கறந்த மாடுங்க. இந்த இரண்டாம் ஈத்தில் பதினோரு லிட்டர் கறவை வந்து தாண்டி கறக்கிறதுக்கான வாய்ப்பு தான் இருக்குதுங்க. மாடு வந்து கன்று போடுறதுக்கு இன்னும் இருபத்தஞ்சி நாள் பக்கமாக டைம் இருக்குதுங்க. அதனால் வந்து இன்னும் மடி எடுக்கிறதுக்கு ஆரம்பிக்கலிங்க. நல்ல ஒரு அருமையான மொட்டை டைப்பில் நல்ல ஒரு ஜெர்சி மாடாக விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. இந்த மாடு வந்து விற்பனைக்காக வந்திருக்கக்கூடிய இடம் பார்த்துட்டிங்கன்னா சேலம் மாவட்டத்திலேருந்து விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. மாட்டுக்காரரோட கான்டாக்ட் நம்பர் வந்து வீடியோவில் டிஸ்பிளே பண்ணிக்கிறேங்க. ஒருவேளை நம்ம சொல்லக்கூடிய தகவல் வந்து உங்களுக்கு போதுமானதாக இல்லைனா கூட அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கலாங்க. மாட்டோட விற்பனை விலை பார்த்தீங்கன்னா நாற்பத்தி இரண்டாயிரம் வந்து விலை சொல்லியிருக்கிறாங்க. மேலும் மாட்டுக்காரரே வந்து டிரான்ஸ்போர்ட்டேஷன் ஃபெசிலிட்டி பண்ணி கொடுக்குறாங்க. ஆல் ஓவர் தமிழ்நாடு எங்கே வேணாலும் சேஃபாக டிரான்ஸ்போர்ட் பண்ணி கொடுக்கலாங்கிறதுமே தெரிவிச்சுக்கிறாங்க. வேணுங்க நண்பர்கள் டிஸ்பிளேல கொடுத்துருக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி பேசி வாங்கிக்கோங்க. மற்றும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.